இறையேசுவில் பிரியமான மாதா தொலைக்காட்சி நேயர்களே, தினமொரு திருப்பாடல் நிகழ்வில் உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்வு கொள்கின்றேன். இன்றைய திருப்பாடல் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய பகுதியானது திருப்பாடல் 34. இந்த திருப்பாடல் கடவுளின் கருணையை நாம் புகழ்ந்து பாட அழைப்பு கொடுத்ததாக இருக்கின்றது. பல நேரங்களில் கடவுள் நமக்கு செய்கின்ற அந்த செயல்பாடுகளை உணர்ந்தவர்களாக கடவுளுக்கு நாம் நன்றி செலுத்துபவர்களாக இருக்கின்றோமா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஏனென்றால் பவுல் தன்னுடைய துன்ப நேரத்திலும் கூட இறைவனுக்கு ஏற்றவராக இருந்து இறை வழிநடத்தலை உணர்ந்தவராக இந்த திருப்பாடலை அவர் எழுதுகிறார். இந்த திருப்பாடலின் பின்னணியை நாம் சற்று சிந்தித்து பார்க்க அழைக்கப்பட்டவர்களாக இருக்கின்றோம். ஏனென்றால் சவுல் அரசர் தாவீதின் மீது பொறாமைப்பட்டவராக தாவீதை கொலை செய்யும் நோக்குடன் இருக்கின்றார். ஏனென்றால் ஒரு அரசர் தன்னுடைய மக்களை வழிநடத்தக்கூடிய அந்த நிலையை மறந்தவராக தாவீதின் மீது காழ்ப்புணர்வு கொண்டவராக தாவீதை கொலை செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தோடு இருப்பதை நாம் பார்க்கின்றோம். இந்த சூழ்நிலையில் தாவீது என்ன செய்கிறார் என்றால், அந்த சவுல் அரசருக்கு பயந்து ஓடி ஒளிந்து கொண்டிருப்பவராக இருக்கின்றார். எவ்வாறு புலியை கண்டு மான் பயந்து ஓடுமோ அதே போல சவுலை கண்டு தாவீது பயந்து ஓடியவராக இருக்கின்றார். இந்த நிலையிலும் கூட தாவீது ஒரு காத்தின் மன்னர் இடம் அவர் தஞ்சம் புகுவராக இருக்கின்றார். காத்தின் மன்னன் அக்கீசிடம் சென்று அங்கு சில நாட்கள் தங்கியவராக இருக்கின்றார். அங்கு தாவீதின் செயல்பாட்டை உணர்ந்தவராக அக்கீசும் பொறாமைப்பட்டவராக இருக்கின்றார். ஏனென்றால் கோலியாத்தை இந்த தாவீது தான் கொன்றார் என்பதை உணர்ந்தவுடன் அக்கீசும் அவர் மீது பொறாமை கொண்டவராக இருப்பதை உணர்ந்த தாவீது அங்கிருந்து புறப்பட்டவராக இருக்கின்றார். இந்த நிலையில்தான் இன்றைய திருப்பாடலை அவர் பாடுகின்றார். எப்படி என்றால், கடவுளுடைய கருணை உணர்ந்தவராக அந்த கருணையை எண்பித்து தன்னுடைய வாழ்வில் இருந்ததன் நிமித்தமாக இந்த பாடலை அவர் இயற்றுகின்றார். கடவுளுக்கு அஞ்சியவர்களாக நாம் இருக்க வேண்டும், கடவுளே நமக்கு அடைக்கலமாக இருக்கின்றார் என்பதை உணர்ந்தவராக இந்த பாடலை நேர்த்தியாக அவர் பாடுவதை நாம் பார்க்கின்றோம். இந்த பாடல் மூன்று விதமான சிறந்த ஒரு கருத்துக்களை நமக்கு எடுத்து காண்பிக்கின்றது. முதலாவது என்னவென்றால், ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள் என்று கூறப்படுகிறது. இரண்டாவது, ஆண்டவர் மீது நம்பிக்கை வையுங்கள் என்று கூறப்படுகிறது. மூன்றாவது, தீமையை தவிர்த்து நன்மையை நாடி செல்பவர்களாக இருக்க வேண்டும் என்ற அழைப்பினையும் கொடுக்கின்றது. இந்த மூன்று கருத்துக்களையும் தாவீது எவ்வாறு கூறுகிறார் என்றால், ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள். தாவீது தன்னுடைய வாழ்வில் துன்ப நேரத்திலும் கூட இறைவனுடைய கருணையை உணர்ந்தவராக அவருக்கு நன்றி செலுத்துவர்களாக இருப்பதை நாம் பார்க்கின்றோம். இதைத்தான் திருப்பாடல் 136:1 நாம் இவ்வாறு வாசிக்கின்றோம். ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றும் உள்ளது அவரது பேரன்பு என்று கூறப்படுகிறது. ஆண்டவருடைய நன்மையான காரியங்களை நினைத்து நாம் நன்றி செலுத்துகின்ற பொழுது, நம்முடைய வாழ்வில் துன்பம் வருகின்ற பொழுது நாம் அதை கண்டு நாம் பயந்து விட வேண்டாம். இறைவன் நமக்கு ஆறுதலின் பிறப்பிடமாக இருக்கின்றார் என்பதைத்தான் தாவீது கடவுளுக்கு நாம் நன்றி செலுத்தக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்ற அழைப்பினை கொடுத்தவராக இருக்கின்றார். ஏனென்றால் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவதை நான் பெருமையாக கொண்டிருக்கின்றேன் என்பதை இன்றைய இரண்டாவது இறைவாக்கியத்திலிருந்து அவர் தெல்ல தெளிவாக நமக்கு எடுத்து காண்பிக்கின்றார். இரண்டாவது சிந்தனையாக நாம் பார்த்தோம் என்றால், ஆண்டவரிடம் நம்பிக்கை வையுங்கள் என்று கூறப்படுகிறது. ஆண்டவர் மீது நாம் இறை அச்சம் கொண்டவர்களாக வாழ்கின்ற பொழுது எப்படி இருப்போம் என்பதை இன்றைய திருப்பாடலின் 9வது இறைவாக்கியம் இவ்வாறு சொல்கின்றது. ஆண்டவரின் தூயோரே, அவருக்கு அஞ்சுங்கள், அவருக்கு அஞ்சுவோருக்கு எக்குறையும் ஈராது என்று சொல்லப்படுகிறது. அப்படி என்றால் இறைவனுக்கு நாம் அஞ்சியவர்களாக இருக்கின்ற பொழுது இறைவன் நம்மை அபரிவிதமாக ஆசீர்வதிக்கின்றார். இதைத்தான் நீதிநூல் புத்தகம் அதிகாரம் 1 இறைவாக்கியம் 7 இவ்வாறு சொல்கின்றது. ஆண்டவருக்கு பயப்படுதலே ஞானத்தின் தொடக்கமாக இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. அப்படி என்றால் இறைவன் மீது நாம் பயபக்தியோடு நாம் வாழ்கின்ற பொழுது, இறைவனை நாம் போற்றி புகழ்கின்ற பொழுது இறைவனுடைய கருணை நம்முடைய வாழ்வில் இருப்பதை நாம் உணர்ந்து பார்க்க முடியும். மூன்றாவது சிந்தனையாக நாம் பார்த்தோம் என்றால், தீமையை தவிர்த்து நன்மையை நாடுங்கள் என்று சொல்கின்றார். தீமை நம்முடைய வாழ்வில் இருக்கின்ற பொழுது அந்த தீய செயல்பாட்டுகளை எல்லாம் அப்புறப்படுத்திவிட்டு இறைவனை தேடுபவர்களாக இருக்க வேண்டும். ஒரு காலத்தில் தாவீதும் பாவ வாழ்வில் இருந்த பொழுது அவர் தன்னுடைய பாவத்தை உணர்ந்தவராக இறைவனிடம் மன்னிப்பு பெற்று நன்மையான காரியங்களை எடுத்து உரைப்பவராக மாறினார். அதே போலதான் பிரியமானவர்களே, நாமும் வாழ அழைக்கப்பட்டவர்களாக இருக்கின்றோம். தீமையை விட்டு விலகு, நன்மையை செய்வதில் கருத்தாயிரு என்பது என்னுடைய திருப்பாடலில் ஒரு சாராம்சமாக இருக்கின்றது. தீமையை விட்டு ஒழிப்போம், இறைவனை நாடி நன்மையான காரியங்கள் இறைவன் நமக்கு செய்தது போல நாமும் அதை பிறருக்கு எடுத்து காண்பிக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு மனிதர்களாக வாழக்கூடிய ஆற்றலை இறைவனிடம் பெற்று வாழ முற்படுவோம். இன்றைய திருப்பாடல் கடவுளுடைய கருணையை நமக்கு எண்பித்து காண்பித்தது போல அந்த கருணையை நாம் உணர்ந்தவர்களாக இறைவனுடைய அருளை பெற்றவர்களாக இருக்க வரம் வேண்டி தொடர்ந்து மன்றாடுவோம். எங்களை எந்நாளும் நேசித்து வழிநடத்தும் எங்கள் அன்பின் பரலோக தந்தையே, இந்த அருமையான இந்த வேளையில் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம்.
உம்முடைய கருணையை நாங்கள் புகழ்ந்து பாட இன்றைய திருப்பாடல் எங்களுக்கு அழைப்பு கொடுத்தது. தாவீது தன்னுடைய துன்ப நேரத்திலும் கூட உமக்கேற்ற ஒரு பிள்ளையாக வாழ்ந்தது போல நாங்களும் உமக்கேற்றவர்களாக வாழக்கூடிய மனப்பான்மையை தந்தருளும். என்னாலும் உம்முடைய கருணையை போற்றி புகழக்கூடியவர்களாக, உம்மையே நாங்கள் ஆராதிக்கக்கூடியவர்களாக இருக்கக்கூடிய ஆற்றலையும் வல்லமையும் தந்து காத்தருள வேண்டுமாய் எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமேன்.